ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மாலினி. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிட்ற சோலா பூரி பஞ்சாபி சன்னா மசாலா தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ரெஸ்டாரண்ட்ஸ்ல எல்லாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி வீட்லேயே ரொம்ப டேஸ்ட்டாக பஞ்சாபி சன்னா மசாலாவையும் இந்த சோலா பூரியையும் எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பஞ்சாபி சன்னா மசாலா செய்யறதுக்காக 300 கிராம் அளவுக்கு வெள்ளை கொண்ட கடலையை 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதை குக்கர்ல சேர்த்துக்கலாம். கொண்ட கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சின்னதாக 2 துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 5-6 கிராம்பு, ஒரு பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் சால்ட் எல்லாம் கொண்டக்கடலையோடையே சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு எடுக்கும் போது கொண்டக்கடலையில உப்பு அந்த ஸ்பைசஸோட வாசம் எல்லாம் இறங்கி ரொம்பவே சாப்பிட டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. இப்ப குக்கர் மூடி போட்டு 4 விசில் விட்டு இறக்கிக்கலாம். கொண்டக்கடலை நல்லா வெந்து வந்துடும். கொண்டக்கடலை வெந்து வரக்குள்ள சோலா பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாம். பாத்திரத்துல 4 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். நான் 3/4 கிலோ அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேங்க. சோலா பூரி மைதா மாவுல செஞ்சாதான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு மைதா மாவு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க கோதுமை மாவுலயே செஞ்சுக்கலாம். இல்லைன்னா கோதுமை மாவு பாதி மைதா மாவு பாதி கூட ஆட் பண்ணி செஞ்சுக்கலாங்க. 1 டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை சேர்க்கறனால நல்ல கலர் கிடைக்கும். 1 டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கலாம். ரவை சேர்க்கறனால நல்ல கிறிஸ்பியாகவும் ரொம்ப நேரத்துக்கு அமுந்து போகாம நல்ல பஃபியாகவும் கிடைக்குங்க. 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு பேக்கிங் சோடாலாம் எதுவும் சேர்க்க போறது கிடையாது, அதனால தயிர் சேர்த்துக்கிறேன். நீங்க பேக்கிங் சோடா சேர்க்கிற மாதிரி இருந்தா தயிரை ஸ்கிப் பண்ணிட்டு 1 டீஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாம் மைதா மாவோட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி ஃபர்ஸ்ட் கை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே 1 கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா டைட்டான மாவா பிசைஞ்சுக்கலாங்க. பூரிக்கு நம்ம டைட்டான மாவா தான் பிசையணும். ரொம்ப சாஃப்டா பிசைஞ்சிட்டிங்கன்னா பூரி எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கிட்டேன். நான் 1 கப் தண்ணி ஃபுல்லா ஊத்திட்டேன். மறுபடியும் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். தண்ணியோட அளவு நீங்க கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து பிசையும் போது தான் தெரியுங்க. நான் எடுத்திருக்கிற 3/4 கிலோ மாவுக்கு எனக்கு 1.25 கப் அளவுக்கு தண்ணி வந்து தேவைப்பட்டது. ஒவ்வொரு மாவு ஒவ்வொரு மாதிரி தண்ணி குடிக்கும். இப்போ தண்ணி சேர்த்து மாவை நல்லா இந்த அளவுக்கு அழுத்தி பிசைஞ்சுக்கலாம். ஒரு 5ல இருந்து 8 நிமிஷம் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்க, மாவை நல்லா பிசைஞ்சிட்டேன். பிசைஞ்சிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு மேலே ஆயில் வந்து தடவி விட்டுக்கலாம். மாவு காயாமல் இருக்கட்டும். இப்போ பிசைஞ்ச மாவை அப்படியே ரெஸ்ட் விட்டுறலாம். ஒரு அரை மணி நேரம் மாவு ஊறி வந்தாலே போதும். இப்போ இருக்கட்டும். மாவு ஊறி வரக்குள்ள நம்ம பஞ்சாபி சன்னா மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 3 பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்கேங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்க, வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்ச வெங்காயத்தை இந்த பவுலில் மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணிட்டு 3 பெரிய சைஸ் தக்காளி பழம் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா நைஸாக இதையும் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, தக்காளியும் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ நம்ம வெங்காயத்தையும் தக்காளியையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இது இருக்கட்டும். சின்ன ஒரு பிளேட் எடுத்திருக்கேங்க. இதுல 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொடியெல்லாம் எடுத்து வச்சாச்சு, இருக்கட்டும். இப்போ நம்ம வேக போட்டிருந்த சனாவும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டா வந்துருச்சுங்க. நல்லா எவ்வளோ சாஃப்டா வந்திருக்குன்னு பாருங்க. இருக்கட்டும். இப்போ நம்ம சனா மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடாயில 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் குருமிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியை நான் முழுசா சேர்த்துருக்கேன், நீங்க லைட்டா க்ரஷ் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு வரமிளகாயை ரெண்டா கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இதோடவே 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் பார்த்தீங்கன்னா 4ல இருந்து 5 பேருக்கு தாராளமாக போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொடி எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஆயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வாசம் வரும். இப்போ நம்ம எடுத்த பொடியெல்லாம் சேர்த்துட்டேன். நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். பொடி சேர்க்கும் போது ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சீங்கன்னா கரிஞ்சு போயிடும். இப்போ இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறம் இதோடவே நம்ம எடுத்து அரைச்சி வச்சிருக்கிற வெங்காய பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காய பேஸ்ட்டை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சே கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் இதோடவே அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா சுருள சுருள மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா கலந்து விடுங்க. தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாசம்லாம் நல்லா போயிடும். இப்போ பாருங்க, நல்லா கலந்துட்டேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சிருக்கிற சன்னாவை தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட சன்னா கிரேவி பாருங்க, இந்த திக்னஸ்ல இருக்கு. கொதிச்சு வரும்போது நம்மளுக்கு நல்லா திக்காகும். இப்போ சன்னாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோடவே 2 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆகட்டும். இப்போ பாருங்க, நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆகுது. இந்த டைமிங்ல அப்படியே மூடி போட்டு வச்சிருவோம். ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு 10 நிமிஷம் போல சனா கிரேவியை மூடி வச்சிருந்தேங்க. இவ்வளோ சூப்பரா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி நல்லா கம கமன்னு ரெடி ஆயிருக்கு பாருங்க. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான பஞ்சாபி சன்னா கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சன்னா கிரேவியோட லைட்டாக புளி தண்ணி வந்து சேர்ப்பாங்க. நான் இன்னைக்கு புளி தண்ணி சேர்க்கல, நமக்கு இந்த புளிப்பே சரியா இருக்கும். ஸ்டவ்வை அணைச்சிட்டு 1 டீஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். நறுக்கின மல்லித்தலை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான பஞ்சாபி ஸ்டைல் சன்னா கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், இருக்கட்டும். இப்போ நம்ம பூரி போட்டு எடுத்துக்கலாம். நம்ம பிசைஞ்சு வச்சிருந்த பூரி மாவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு.
நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க. நம்ம எந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சிருந்தோம். இப்போ ஒரு வாட்டி நல்லா வந்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா மாவை பிசைஞ்சிங்கனாலே போதும், நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ நல்லா மாவை இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சிட்டேன். இப்போ நம்ம பூரிக்கு தேவையான சைஸுக்கு உருண்டைகள் பிரித்து எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக பிரித்து எடுத்துக்கிறேன். சப்பாத்திக்கு எடுக்கிற மாதிரி பெரிய உருண்டைகள் எடுக்க வேண்டாம், குட்டி குட்டியாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எல்லா மாவையும் நான் உருண்டைகளாக பிரித்து எடுத்துட்டேங்க. நம்ம எடுத்திருந்த அளவுக்கு எனக்கு 20 உருண்டைகள் பக்கமாக கிடச்சிருக்கு. இப்போ ஒரு உருண்டையை மட்டும் வெளியே எடுத்துக்கலாம். மீதி உருண்டைகளை இந்த மாதிரி ஆயில் தடவி வச்சுக்கலாம். மேல் மாவு காயாமல் இருக்கும். இப்போ ஒரு உருண்டையை மட்டும் நான் வெளியே எடுத்துட்டேன். இப்போ பூரிக்கு நம்ம திரட்டிக்கலாங்க. ஆயில் தொட்டே நல்லா திரட்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மைதா மாவு டஸ்ட் பண்ணி விட்டு திரட்டிக்கலாம். ஆனால் ஆயில் தொட்டு திரட்டும் போது ஈஸியாகவே வரும். இப்போ ஆயில் தொட்டு நல்லா இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கலாம். ரொம்ப கெட்டியாலாம் தேய்க்க வேண்டாம். நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்தாலே போதுங்க. இப்போ பாருங்க, மாவை இந்த அளவுக்கு நல்லா திரட்டிட்டேன். இந்த திக்னஸில் திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு மாவையும் இதே போலவே திரட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ மாவை திரட்டி எடுத்துட்டேன். நம்ம பூரி போட்டு எடுத்துக்கலாங்க. பூரி பொரிக்கிறக்காக கடாயில் ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஆயில் சூடுபடுத்திக்கோங்க. நல்லா சூடாக இருக்கணும். பூரி போட்டோன்னே பொரிஞ்சு மேலே வரணும். இப்போ நம்ம பூரியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே அமுத்தி விடாமல் அப்படியே விட்டுருங்க. அதுவே மேலே நல்லா பொங்கி வரும். இப்போ பாருங்க, நம்ம சூப்பரான சோலா பூரி நல்லா பொல்லி வந்திருக்கு பாருங்க. மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா செவந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுங்க. இந்த அளவுக்கு கலர் வந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்தீங்கன்னா தான் ரொம்ப நேரத்துக்கு அமுந்து போகாம பூரி நல்லா புஸ்ஸுன்னே இருக்குங்க. நீங்க புஸ்ஸுன்னு ஆன உடனே வெளியே எடுத்துட்டீங்கன்னா டக்குன்னு அமுந்து போன மாதிரி ஆயிடும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சோலா பூரி ரெடி. இன்னொரு பூரியையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக எவ்வளோ ஃப்ளஃபியாக வருது பாருங்க. ரொம்பவே டேஸ்டியான சோலா பூரி ரெஸ்டாரண்ட்ஸில் கிடைக்கிற மாதிரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்டியான இந்த பஞ்சாபி சன்னா கிரேவியையும் சூப்பரான சோலா பூரியையும் கண்டிப்பாக நீங்களும் இதே போலவே ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டில் ஒரு டைம் இது போல் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்கங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கே போக தேவையில்லை. நம்ம வீட்லேயே சூப்பராக பேக்கிங் சோடாலாம் எதுவும் சேர்க்காம டேஸ்டியாக ஃப்ளஃபியாக இதே போல் சோலா பூரியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பஞ்சாபி ஸ்டைல் சன்னா கிரேவியையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.